திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் கருணாநிதி தலைமையிலான ஐந்தாவது அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள் பற்றிய காணொளி. கருணாநிதி அரசியல் வரலாற்றில் மிக மோசமாக அமைந்த ஆட்சி என்றால் இதுவே ஆகும். இந்த ஆட்சியில் விலைவாசி உயர்வு, 2G ஊழல், மின்வெட்டு மற்றும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு போன்ற காரணங்களால் மோசமான ஆட்சியாக அமைந்தது. 2006 முதல் 2011ஆம் ஆண்டுக்கான இந்த ஆட்சி காலத்தில் முதலமைச்சராக ஐந்தாவது முறை பதவியேற்ற முதல்வர் கருணாநிதி பொதுப்பணி, காவல்துறை, உள்துறை, மதுவிலக்கு மற்றும் தமிழ் கலாச்சாரம் போன்ற முக்கிய துறைகள் இவரிடமே இருந்தது. நிதியமைச்சராக பேராசிரியர் க. அன்பழகன், துணை முதல்வராக மு. க. ஸ்டாலின், மாவட்ட வருவாய் அலுவலகம், தொழில்கள், சிறுபான்மையினர் நலன் போன்ற துறைகளில் இவர் வசம் இருந்தது. மின்சாரத்துறை அமைச்சராக ஆற்காடு என். வீராசாமி, கூட்டுறவுத்துறை அமைச்சராக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட செயலாளரான திரு கோசிமணி செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது. வேளாண் துறை அமைச்சராக அன்றைய ஒருங்கிணைந்த சேலம் மாவட்ட செயலாளரான சேலத்து சிங்கம் என அழைக்கப்படும் திரு வீரபாண்டி எஸ். ஆறுமுகம், சட்டத்துறை அமைச்சராக திரு துரைமுருகன், உயர்கல்வித்துறை அமைச்சராக அன்றைய ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளரான திரு பொன்முடி, போக்குவரத்து துறை அமைச்சராக அன்றைய ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்ட செயலாளரான திரு கே. என். நேரு, சுகாதாரத்துறை அமைச்சராக திரு MRK Panneerselvam. இவரிடம் மருத்துவம், கல்வி மற்றும் குடும்ப நலன் போன்ற துறைகள் இவரிடமே இருந்தது. ஊரக தொழில்கள் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சரான திரு பொங்கலூர் என். பழனிசாமி, வருவாய் மற்றும் வீட்டு வசதித்துறை அமைச்சரான திரு ஐ. பெரியசாமி, சுற்றுலா மற்றும் பதிவுத்துறை அமைச்சரான திரு என். சுரேஷ்ராஜன், செய்தித்துறை அமைச்சரான திரு பரிதி இளம்வழுதி, உணவுத்துறை அமைச்சரான திரு எ.வ. வேலு, குடிசைகள் அகற்றுதல் மற்றும் விடுதி கட்டுப்பாட்டுத்துறை அமைச்சரான திரு சுப தங்கவேலன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரான திரு KKSSR Ramachandran, தொழிலாளர் துறை அமைச்சரான திரு தாமோ அன்பரசன், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரான திரு KR Periyakaruppan, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான திரு தங்கம் தென்னரசு, வணிக வரித்துறை அமைச்சரான திரு SNM Ubaidullah, சுற்றுச்சூழல் துறை அமைச்சரான திரு TPM Moideen Khan, வனத்துறை அமைச்சரான திரு என். செல்வராஜ், நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சரான திரு வெள்ளைக்கோயில் சாமிநாதன், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரான திரு டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, சமூக நலத்துறை அமைச்சரான திரு கீதா ஜீவன்.
ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரான தமிழரசி, மீன்வளத்துறை அமைச்சரான திரு KPP சாமி, வள மேம்பாட்டுத்துறை அமைச்சரான திரு உ. மதிவாணன், காதித்துறை அமைச்சரான திரு கே. ராமச்சந்திரன்.